அனுமதி இல்லாம அந்த போட்டி நடத்தி இந்திய ஒலிம்பிக் அசோசியனுடைய லோகோவை பயன்படுத்தி இருக்காங்க மினிஸ்ட்ரி ஆஃப் யூத் அபர்ஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸ் உடைய லோகோவை பயன்படுத்தி இருக்காங்க இது நம்ம மாவட்டத்தில் மட்டும் இல்ல டோட்டல் தமிழ்நாடு ஃபுல்லா இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு இது இந்திய அளவுல நடந்துகிட்டு இருக்கு இப்ப வந்து தகவல் உரிமை சட்டத்துல ஏற்கனவே நாங்க வந்து தகவல் உரிமை சட்டத்துல தகவல் எடுத்து வச்சிருக்கோம் எந்த ஒரு அமைப்புக்குமே அங்கீகாரம் இல்லாத போது அவங்க மாணவர்கள் பெற்றோர்கள் இளைஞர்கள் இதை அவ்வளவு வரையும் மோசடி பண்றாங்க இதை நம்பி இதை விளையாடுற இளைஞர்களுக்கு கல்லூரியில வேலை வாய்ப்புல எந்த ஒரு சலுகைகளும் கிடைக்கிறது இல்ல இவங்க அந்த போட்டி நடத்துற மூலமா பணம் பறிக்கிறாங்க அப்புறம் அந்த போட்டிகள் நடத்துறது மூலமாகவும் மற்றும் கேம்புகள் நடத்துறது மூலமாகவும் பெல்ட் தேர்வுகள் நடத்துறது மூலமும் ஏராளமான போட்டிகணக்கான இது உலக பிரபலமான ஒரு போட்டி டேக் ஒண்டா போட்டிங்கிறது வந்து உலகம் முழுவதும் அனைத்து நாடுகளும் விளையாடப்படுது அதனால அனைத்து நாடுகளும் விளையாடப்படுவதால் வருமானமும் அதிகமான அளவில் வருது இதுல வந்து இந்திய அளவுல நிறைய சங்கங்கள் இருக்கு ஒரே பேர்ல பல சங்கங்கள் இருக்கிறது அதுல முக்கியமா ரெண்டு சங்கம் அதுல ஒரு சங்கம் வந்து உலக அங்கீகாரத்தை ஒரு சங்கம் உள்ளூர் அமைப்புகளின் அங்கீகாரத்தை வாங்கிச்சிருக்காங்க இதுல வந்து எந்த சங்கம் தெரிஞ்சு தெரியாம விளையாண்டு ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் பிராக்டிஸ் பண்ணி எல்லாத்தையும் இழந்து கடைசியில கல்லூரி சீட்டு கிடைக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும் அங்க போய் நிற்கும் போது அவனுக்கு ஒண்ணுமே கிடைக்கிறது இல்ல எல்லாமே வேஸ்ட் ஆஃப் போயிருது ஒரு சங்கத்துல விளையாண்ட சர்வதேச போட்டியில கலந்துகிட முடியல இன்னொரு சங்கத்துல மாவட்ட போட்டியில ஜெயிச்சாலே கல்லூரி சீட்டு கிடைக்குது அதுக்கு பின்னாடி அதனுடைய நபர்கள் எல்லாத்தையும் நாங்கள் மென்ஷன் பண்ணிருக்கோம் செல்வமணி ஐஸ்வரி கணேஷ் அப்புறம் தூத்துக்குடியில போட்டியை நடத்திய ஜெஃபரி வடிவேலு என்று சொல்லப்படுகின்ற பார்வதி வேலு இவங்க எல்லாருமே இந்த போட்டிகளை நடத்தி நேற்று மக்களை ஏமாத்தி இருக்காங்க இது தமிழ்நாடு முழுவதும் நடக்கு இது இந்திய இந்தியா இந்த பிரச்சனை நடக்கு எப்படி நமது இந்திய ஒலிம்பிக் சங்கத்தில இருந்து நமது அதன் தலைவர் பி டி உஷா அவர்கள் சங்களுக்கு ஏற்கனவே எச்சரிக்கை செய்து சட்ட அறிவிப்பு அனுப்பி இருக்கிறார் ஜூன் பதினொன்றாம் தேதி அதனையும் மீறி அவருடைய லோகோவை எப்படி பயன்படுத்தினார்கள் இதனால் இளைஞர்கள் சீரழிகிறார்கள் அதனை தடுக்கதான் இப்ப நாங்க வந்து பெட்டிஷன் கொடுத்திருக்கோம் தொடர்ந்து வழக்கில் நாங்க நடவடிக்கை இருக்கு செல்லை கார்பரேட் நிறுவனங்களாக செயல்பட்டு இருக்கா கார்பரேட் நிறுவனங்கள் போல பணம் வருது அதனால வேல் சீனி சுட்டி அதிபர் ஐசரி கணேஷ் தான் வந்து தேசிய அளவில் பொறுப்புல இருக்காரு அவருடைய துணையில செல்வம் மாநில அளவில் பொறுப்புல இருக்காரு அது மட்டும் இல்லாம நேற்று நடந்த போட்டியில பாத்தீங்கன்னா முதல்ல நிறைய பேர பாகுபாடு பார்த்து ஜாதிய பாகுபாடு பார்த்து நீ வந்து இந்த ஜாதியாக உன்னுடைய மாணவர்கள் வரப்போ கூடாது ஒதுக்கி இந்த போட்டியில் நடந்திருக்கு அதனால அதுக்கப்புறம் விசாரிக்கும் போது இவ்வளவு ஒரு அங்கீகாரம் இல்லாத சங்கங்கிற இந்த மாணவர்களை ஏமாத்துறாங்க பெற்றோர்களை ஏமாத்துறாங்க அவங்க பயிற்சியாளர்களை ஏமாத்துறாங்க வீடுகள போய் அவன் வந்து சீட்டு வாங்கும் போதான் அத வேலை வாய்ப்புக்கு போகும் நம்ம ஒழுங்கா படிக்கையா செஞ்சிருக்காம விளையாட்டை நம்பி எல்லாத்தையும் விளையாட்டுனா விருது வருது அது வருது எல்லாமே செலவு வருது வேலை வாய்ப்பு கிடைக்கும் நம்புறேன் எப்படி தமிழக அரசுக்கு அனுமதி கொடுத்தாங்கன்னு தெரியல அது மட்டும் இல்லாம நாட்டை அரசு விடுதி மாணவர்களும் இதுல பங்கேற்றாங்க இதுலாம் எப்படி அனுமதி கொடுத்தாங்கன்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு கடைசியில மாணவர் சமுதாயம்னா செயலியும் இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இது குறித்து நாங்க வந்து உரிய ஆவணங்கள் எங்கிட்ட இருக்கு அது மூலமா நாங்க நீதிமன்றத்துல வந்து வழக்கு தாக்கல் செய்ய போறோம்